கருவின் உறுதித்தன்மை. இப்போ நம்ம பார்க்க போகிறது கருவின் உறுதித்தன்மை. கரு எப்படி உறுதியாக காணப்படுது என்ற சம்பந்தமான ஒரு விளக்கம் தேவைப்பட்டுச்சு. இதை வழங்க வெளியிட்ட ஆளுக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துவாங்க. யுஹாவாஸ் தியரின்னு சொல்கிறது. அதாவது நம்ம என்ன சொல்கிறோம் தானே, கருவில் வந்து ப்ளஸ் நேரேற்றம் சரிந்து காணப்படுது, ப்ளஸ் சரிந்து காணப்படுது. அப்போ நிறைய புரோத்திரன்கள், உதாரணமாக சோடியத்தில் பதினோரு புரோத்திரன் இருக்குது. பதினோரு புரோத்திரனும் ப்ளஸ் ப்ளஸ் பக்கத்தில் இருந்தால் இவை தள்ளுகையால் வெடிச்சிடாதா, தள்ளாதா, உறுதி இல்லாமல் போகாதா? ஏன்னா சரியான அடர்த்தி கூடியது, கிட்டத்தட்ட இருபது கிலோகிராம் சென்டிமீட்டர் மைனஸ் த்ரீ, ஒரு சென்டிமீட்டர் கியூப் இருபது கிலோகிராம் திணிவு அளவு அடர்த்தி கூடியது. சரியான ஆறு ரொம்ப சின்னது, அடர்த்தி கூடியது, ரொம்ப சரியான திணிவு. ஒத்த ஏற்றம் இந்த தள்ளாதா, தள்ளி கொண்டு ஒரு டைம்ல வெடிச்சலும் தானே. அப்ப எப்படி உறுதியா இருக்கு கரு, வெடிக்காம தள்ளாம ஒத்த ஏற்றம்? அதைத்தான் அப்ப அப்ப கருவின் உறுதித்தன்மையை விளங்கப்படுத்துறது தான் இவர் விளங்கப்படுத்துறார். இது கரு என்று சொன்னால் புரோத்திரனை நீங்க இப்படி கருதுனீங்கன்னா நியூத்திரன் ஒன்று இருக்கத்தானே வேணும். இது புரோத்திரன் கருதுனீங்கன்னா நியூத்திரன் ஒன்று இருக்குமான்னு கேட்டால் நியூத்திரன் ஒன்று தனியே இல்லை. அப்ப தொனி தொடர்ந்து இப்படியோ புரோத்திரன் இருக்குமான்னு கேட்டால் அப்படியும் இல்லை. இங்க என்ன செய்யும்னா வேறு சில கருவில் இருக்கிற சில சின்ன துணிக்கைகளும் காணப்படுது. அதை பயோன்னு சொல்லப்படுறது, அதாவது மீசோன்கள்னு சொல்லப்படுறது, குவா அந்த குவாக் ஆன்டி குவாக்னு சொல்றது. இது நேர் மீசோன், இது எதிர் மீசோன். இப்படி நிறைய மீசோன் இருக்கு, எதிர் மீசோன். இப்ப இந்த நேர் மீசோன் எதிர் மீசன் போய் இதுல இணைஞ்சா இன்னொரு இன்னொரு உதாரணமாக ஒரு புரோத்ரோனோட போய் இந்த எதிர் மீசோன் இணைஞ்சா இது என்னவா போயிடும், நடுநிலையா போயிடும். இதுக்கு பேர் தான் நியூத்திரன். அப்ப நியூத்திரன் ஒரு தனியொரு பகுதி ஒண்ணு இல்லை, நியூத்திரன் ஒண்ணு தனி ஒண்ணு இல்லை. இப்படி நேர் மீசோனுடன் மறைமீசோன்கள் இணைஞ்சி காணப்படும் போதுதான் அது நியூத்திரனாக மாறுகிறது என்று சொல்லி சொன்னார் இந்த யுகவா. ஆகவே மறைமீசோன் மறைமீசோனானது புரோத்திரனுடன் இணையும் போது உருவாகின்ற விளைவுதான் உருவாகின்ற விளைவுதான் நியூத்திரன். இதுதான் நியூத்திரன். பிறகு இது இதுல இருந்து கலண்டா புரோத்திரன் புரோத்திரன் தனி இது வந்துடும். ஸோ இதோட இது போய் இணைஞ்சா இது உருவாகும். இது கலண்டா இது வந்து மறைமீசோன் வெளியே வந்துடும். அந்த மறைமீசோன் பிளஸோட போய் இணைஞ்சு அது இதாயிரும். அப்ப நிரந்தரமா பிளஸ் இங்க இருக்குமா? இல்ல, பிளஸ் மைனஸ் இணைஞ்சு நியூட்ரல் ஆயிரும். அப்படி நியூட்ரல் ஆகி அந்த நேரேற்றம் நிரந்தரமாக கருவில் இல்லாததால் தான் கரு உறுதியானது. அப்ப நிரந்தரமாக கருவில் ஒரு நேரேற்றம் செறிந்த பகுதி ஒன்றும் இல்ல. கருவில புரோத்திரன் தொடர்ந்து அப்படியோ நேரேற்றம் செறிந்ததாக இல்லை. புரோத்திரன் நியூத்திரனாக மாறும்போது அது நடுநிலையாக்கப்படுவதால ஏற்றம் இல்லாமல் ஆக்கப்பட்டு, நடுநிலையாக்கப்படுவதால ஏற்றம் இல்லாமல் ஆக்கப்பட்டு நியூத்திரன் உருவாகுது என்று சொல்லி சொன்னாங்க. சரியா? அவை இப்படித்தான் கரு உறுதியா இருக்கு. அப்ப ஆரம்பத்துல அவங்க எதிர்பார்த்த சரிதானே, ஒரே புரோத்திரன் கருவுக்குள்ள இருந்துச்சுன்னா ஒத்த ஏற்றம் தள்ளி வெடிக்கத்தானே வேணும். சரியான சரி அடர்த்தி கூடியது. அப்ப ஏன் நடக்கலைன்னா தொடர்ந்து நீரேற்றம் அங்க இல்லை. நாம நினைச்ச மாதிரி தொடர்ந்து புரோத்திரன் புரோத்திரனாக இல்லை. புரோத்திரன் என்னவா மாறுது? ஏற்றமற்ற ஒரு நடுநிலை துணிக்கியான நியூத்திரனா மாறுது. பிறகு அது புரோத்திரனா மாறுது. அப்ப தொடர்ந்து இருக்கிற ஒத்த ஏற்ற ஒத்த ஏற்ற தள்ளுக கூலோமின் விதிப்படி வாரது சான்ஸ் இல்லை. இதனாலதான்.